Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நாலு நாளாக நாங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஃபுட் இல்லாமல், வாட்டர் இல்லாமல், எலக்ட்ரிசிட்டி இல்லாமல். ரவுடிங்க வந்து தட்டுறாங்க, போலீஸ் வந்து தட்டுறாங்க, கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. இன்னும் என்னதான் அனுபவிக்கணும்னு தெரியல இவங்ககிட்ட.
காலையில போலீஸ் வந்துட்டு போறாங்க, அதே ராத்திரி அட்டாக் நடக்குது அங்க. யாரு நம்மளுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றவங்களே இங்க லோக்கல்ல இருக்கிற ரவுடிகள் கூண்டர்களோட கை கோர்த்துட்டு இது நடக்கிற சதியாதான் இதெல்லாமே நம்மளால பார்க்க முடியுது. எவிடென்டா இருக்கு இதெல்லாமே. ரவுடிங்களும் வந்து அந்த டோரை உடைச்சி உள்ள இருக்கிற பெண் சீடர்களை, நம்மளோட பெண் சன்னியாசிகளை வந்து கடத்தி இல்லீகலா டீடைன் பண்ணி அவங்க தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க.
பைக் எரிச்ச மாதிரி ஓ கொளுத்துவோம்னு சொல்லிட்டு இப்படிதான் ஓப்பனா த்ரெட்.
கடந்த ஆறு நாள் ஆச்சு சார். ஆறு நாளா எங்க குழந்தைய பார்க்க முடியல, இன்னும் பார்க்கல நாங்க.
முடியல,
கூட்டிட்டு போனது போலீஸா?
ஆமா.
நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் சங்கர். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நித்யானந்த சுவாமி தியானபீடத்திலிருந்து ஸ்ரீ சுந்தரேஸ்வர மகாராஜ் ஆச்சலா மேம், அதே மாதிரி ராஜபாளையத்திலிருந்து அந்த ஆசிரமத்து மக்கள், அதே மாதிரி சேத்தூர்ல இருந்து ஆசிரமத்து மக்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சோ வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, ரொம்ப நன்றிங்கய்யா இன்னைக்கு வந்து நம்ம கூட தொடர்பு தொடர்பு கொண்டு இந்த இன்டர்வியூக்கு ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு.
சமீபத்துல ராஜபாளையத்திலையும் சேத்தூர்லயும் இருக்கக்கூடிய ஆசிரமத்துல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ரீசெண்டா வந்து சோசியல் மீடியால கூட நம்ம நிறைய பார்த்திருக்கோம். அங்க நடந்தது என்ன சார் ஆக்சுவலா?
இது வந்து எதனால நடக்குது அப்படின்னா, நம்ம ஆஹ் பரமசிவனோட அவதார புருஷமா இருக்கிற பகவான் நித்யானந்த பரமசிவம் அவர்கள் ஹிந்து மதத்தை, சனாதன இந்து தர்மத்தை வந்து புனரமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரோட முயற்சிகளை எப்படியாவது அழிக்கணும், நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக கண்டினியூஸா ஏற்படுற அட்டாக்ஸ் தான் இது எல்லாமே. சோ அந்த ஒரு கிராண்ட் பிக்சர்ல நடக்கிற ஒரு இன்சிடென்ட் வந்து இப்ப நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து கைலாச ராஜபாளையத்திலையும் கைலாசா சேத்தூர்லயும் வந்து நடந்திருக்கு. இப்ப இதோட ஹிஸ்டரி எல்லாம் நம்ம வந்து நம்ம பார்த்தோம்னா அது இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்ச விஷயம் கிடையாது. நம்ம வந்து நியூஸ்ல வந்து ஒரு ஒரு வாரமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இதோட ஹிஸ்டரி வந்து ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து நம்மளுக்கு ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி மூணுல வந்து நம்மளோட தியானபீடம் ட்ரஸ்ட் வந்து நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதுக்கப்புறம் அதுல இருந்து நம்மளோட சர்வீசஸ் ஆரம்பிச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து நமக்கு வந்து கைலாசா ராஜபாளையம் அண்ட் கைலாசா சேத்தூர் வந்து நம்மளுக்கு ஆஹ் பண்ணப்பட்டிருந்தது. கணேஷ் அப்படிங்கிற ஒரு அண்ட் அது வந்து அப்கோர்ஸ் அவுட்டி பேரன் லேண்டா இருந்தது, வேற எதுவுமே இல்லை அங்க. ஆனா அங்க ஆரம்பிச்ச உடனே ஆஹ் பகவான் வந்து நம்ம இந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்த அப்புறம், ப்ராப்பர்ட்டி ட்ரஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து டெவலப் மக்களுக்கு சேவை செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். மக்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். சோ அங்கதான் வந்து டூ தௌசண்ட் செவன்ல வந்து நம்மளுக்கு ஆரம்பிக்குது. இதுல வந்து என்டையர் ஹிஸ்டரியே இருக்கு. நம்ம ஆக்சுவலா பார்த்தோம்னா நம்ம வந்து மகா சப்தயாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரே, அந்த ஹோல் ஒட்டுமொத்த ஊரே வந்து கூடி ஆயிரம் பேரு வந்து ஹோமம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அங்க டெய்லி அன்னதானம் நடக்கும். அதே மாதிரி டெய்லி மக்களுக்கு ஹெல்த் கேர் அண்ட் இந்த மாதிரி பல சேவைகள் வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து இந்த ஹோல் பீரியட் டூ தௌசண்ட் செவன்ல இருந்து டூ தௌசண்ட் டென் வரைக்கும் கண்டினியூஸா இந்த மாதிரி நம்ம வந்து சேவைகள் செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கோம். அது மட்டும் இல்லாம எவ்வளவோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இப்ப நீங்க பார்க்கலாம். ஜஸ்ட் ஒரு பேரன் லேண்ட வந்து அதுல கோவில் கட்டி அதுல வந்து நம்மளோட ஆர்கானிக் அக்ரிகல்ச்சர் பண்ணி அதுல வந்து நம்மளோட காட்டேஜஸ் மக்கள் தங்குறதுக்கான பில்டிங் எல்லாமே கட்டி இந்த மாதிரி பெரிய லெவல்ல வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பண்ணி பெரிய லெவல்ல இங்க நீங்க பாக்குற மாதிரி மக்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டே வந்து இதுதான் வந்து டூ தௌசண்ட் செவன்ல வரைக்கும் நடந்திருக்கு. நமக்கு ஆக்சுவலா அச்சலமாவும் ஜாயின் பண்ணிருக்காங்க. அச்சலமா வந்து நம்மளோட இந்தியாவோட லீகல் ஹெட். ஸோ டுவெண்ட்டி டென்ல வந்து நம்மளுக்கு அட்டாக்ஸ் ஆரம்பிக்குது. அச்சலமா நீங்க ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் இதை பத்தி நீங்க ஷேர் பண்ணுங்க.
டூ தௌசண்ட் டென்ல இந்த கணேஷ் ஜுவல்லர்ஸ் இந்த டோனர் வந்து ஆக்சுவலி அவன் ஒரு ஆன்டி ஹிந்து எலிமெண்ட். அவரோட ஹோல் திங் வந்து ஹேண்ட் இன் க்ளோவ் இந்த ரியல் எஸ்டேட் மாஃபியா சொல்லுவோம், அது கூட சேர்ந்து இந்த கிஃப்ட் டீட் லீகலா ஒரு கிஃப்ட் டீட் கொடுத்தா ஆல்ரெடி நம்ம கிஃப்ட் டீட் வந்து ஸ்பெசிஃபிக்கா irrevocable and unconditional. But normal gift deed அது வந்து ரிவோக் பண்ண முடியாது, கேன்சல் பண்ண முடியாது யூனிலாட்ரலா ஒரே பார்ட்டி. இவர் என்ன பண்றாங்கன்னா டூ தௌசண்ட் டென்ல யூனிலாட்ரலா கேன்சல் பண்ணி அது வந்து செல்லாது. ஸோ அதுக்கு மேல அவர் ஒரு சூட்டு போடுறார் கோர்ட்ல. கோர்ட்ல சூட்டு போட்டு அதுவும் நேச்சுரலி செல்லாது. ஸோ டூ தௌசண்ட் டுவெல் அவருக்கு தெரிஞ்சு போச்சு இந்த சூட்டு வந்து தோக்க போறோம்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்றான்னா ஒரு விட்ரால் மெமோ போட்டுட்றா. அதுல வந்து நான் ட்ரஸ்ட் வந்து நல்லபடியா எல்லா ஆக்டிவிட்டீஸும் சேரிட்டபிள், சோஷியல், ரிலீஜியஸ் எல்லா ஆக்டிவிட்டீஸும் பண்ணிட்டுக்கு எனக்கு ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லை, ஆக்சுவலி நான் இந்த சூட்டை விட்ரா பண்ண விரும்புறேன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு சொல்றா. கோர்ட் வந்து அந்த அவரோட சூட்டை ட்ரஸ்ட் சார்பா டிஸ்மிஸ் பண்ணி நம்மளுக்கு திரும்பி நம்மளோட ஓனர்ஷிப்பை பொசிஷனை ரீஅஃபர்ம் பண்றது.
இப்போ அந்த கிராப் பண்றதுக்கான மோட்டிவ் என்ன மேம்? அந்த லேண்டை வந்து உங்ககிட்ட ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் நீங்க வந்து வச்சிருக்கிற மாதிரி விட்டு அதுக்கப்புறம் கிராப் பண்றதுக்கான மோட்டிவ் என்ன மேம்?
இதுல ஆக்சுவலா வந்து இங்க நீங்க பாத்தீங்கன்னா it's not a single motive. இது வந்து அவுட்டர் இமேஜ்ல கவர் நம்ம பார்த்தோம்னா லேண்ட் வந்து ரிட்டர்ன் கிராப் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படிங்கிறத மாதிரி நம்ம பார்க்கலாம். பட் ஆனா இதோட மேஜர் மோட்டிவே வந்து பாத்தீங்கன்னா சனாதன தர்மத்தை வந்து எப்படியாவது அழிக்கணும், இந்து விரோத தீய சக்திகள், இப்போ கணேஷா இருக்கட்டும், அவரோட பிஏவா இருக்கிற சந்திரனா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே land mafia, anti Hindu elements அப்படின்னா ஹிந்து விரோத தீய சக்திகள் இவங்க எல்லாருமே. அது ப்ரோவனா இருக்கு. இவங்க வந்து எப்படியாவது சுவாமிஜி நம்ம பகவான் நித்யானந்த பரமசிவம் அவர்களுடைய இந்த மிஷனை வந்து எப்படியாவது அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நடத்தின தாக்குதல் தான் வந்து இது. ஸோ டுவெண்ட்டி டுவெல்ல வந்து இப்போ டுவெண்ட்டி டென்ல நம்மளுக்கு வந்து அட்டாக் ஆரம்பிச்சு டுவெண்ட்டி டுவெல் வரைக்கும் அவங்க ஃபைல் பண்ணிருக்கிற அந்த சூட்டை வந்து சேலஞ்ச் பண்ணி தெரிஞ்சிருச்சு அவங்களால ஜெயிக்க முடியாது அப்படின்ட்டு. ஸோ அந்த டைம்லயே வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த டூ இயர் பீரியட்லயே கண்டினியூஸா வந்து நம்மள வந்து இல்லீகலா அட்டாக் பண்றது. அங்க இருக்கிற ஆக்சுவலா நீங்க பிஃபோர் ஆஃப்டர் போட்டோஸ் நாங்க காமிக்கிறோம், நீங்க பார்க்கலாம் எப்படி வந்து நம்ம டெவலப்மெண்ட் பண்ணிருக்கோம். அந்த லேண்டை வந்து டெவலப் பண்ணி பில்டிங்லாம் கன்ஸ்ட்ரக்ட் ஆயிருந்ததை நம்ம பார்த்தோம். அதை எப்படி அவங்க எல்லாரும் சேதம் படுத்தி அழிச்சு அதுல இருக்கிற மாதிரி எல்லாம் வெள்ளை பூசி அது எப்படி இருந்ததை எப்படி நாசமாக்குனாங்க அப்படிங்கறது நம்ம பார்க்கலாம். இது எதனால பண்றாங்க அப்படின்னா அவங்களோட ஒரே நோக்கம் எப்படியாவது இந்து மதத்தை அழிக்கணும். நீங்க பிஃபோர் ஆஃப்டர் போட்டோ பார்க்கலாம் எப்படி எல்லாமே இருந்திருக்கு, ஆனா எப்படி மாத்தி இருக்காங்க, எப்படி அழிச்சிருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். இதே பீரியட்ல வந்து பல அட்டாக்ஸ் வந்து நம்ம மேல நடந்திருக்கு. மக்களை நம்மளோட சன்னியாசிகள் மேல பெட்ரோல் ஊத்தி எரிக்கிறது, அவங்களோட பைக்கு, அவங்களோட அங்க இருக்கிற வெஹிக்கிள்ஸ், அங்க இருக்கிற நம்மளோட எவிடன்சஸ் அதெல்லாத்தையும் எரிக்கிறது, இதெல்லாமே வந்து கண்டினியூஸா இந்த அட்டாக்ஸ் டைம்ல வந்து நடந்திருக்கு.
அட்டம் டு மர்டர் நடந்திருக்கு அந்த இடத்துல.
ஆமா ஆமா நைட் வந்து அந்த பல ரவுடிகள் ரவுடி கும்பல்கள் வந்து லோக்கல் போலீஸோட வந்து அங்க நம்மளோட சன்னியாசிகளை வந்து உயிருக்கு த்ரெட்டன் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அவங்க மேலேயும் பெட்ரோலும் கெரோசின் ஊத்தி அதே மாதிரி அங்க இருக்கிற சைக்கிள் பைக் எல்லாத்து மேலேயும் ஊத்தி எல்லாத்தையும் எரிச்சிருக்காங்க. நம்ம பாக்குற வீடியோ வந்து எரியற வீடியோ நம்ம பார்த்திருக்கோம். இது ஆக்சுவலா எடுத்து இது இது ஒரே ஒரு கிளிப்பை மட்டும் தான் நம்மளால ப்ரொடெக்ட் பண்ண முடிஞ்சது. ஏன்னா இருக்கிற மத்த எவிடன்ஸ் எல்லாத்தையுமே அவங்க எரிச்சிட்டாங்க. நம்ம சைட்ல இருந்து நம்ம ஃபைல் பண்ணிருக்கிற கம்ப்ளைண்ட்ஸ் கூட சிஎஸ்ஆர் கூட ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க. எஃப்ஐஆர் மறந்துருங்க, சிஎஸ்ஆர் லெவலுக்கு எடுத்துட்டு போறதே வந்து ரொம்ப பெரிய கஷ்டமா இருந்தது. ஆனா இதெல்லாம் கண்டினியூஸா வந்து தொடர்ந்து நடந்திருக்கு இந்த அட்டாக்ஸ் எல்லாம்.
இப்போ அந்த அட்டம் டு மர்டர் வந்து எப்போ நடந்தது சார் ஆக்சுவலா?
மல்டிபிள் பிசிக்கல் அட்டாக்ஸ் ஒன்னு அட்டெம்ப்ட்ஸ் டு மர்டர், லைக் இந்த இந்த பைக்கோட இதுலேயே தெரியறது. இது வந்து ஜஸ்ட் ஒரு சைன். என்ன சொல்றேன்னா, இந்த பைக் எரிச்ச மாதிரி உன் உன் மேல மண்ணெண்ணெய் இப்போ ஆல்ரெடி ஊத்தி இருக்கு, இப்போ உன்னை கொளுத்துவோம்னு சொல்லிட்டு இப்படிதான் ஓப்பனா ஒரு த்ரெட். இது பார்க்கலாம் நம்ம சிஎஸ்ஆர் அளவுக்கு தான் மேக்சிமம் ஒரு வந்திருக்கு. டூ தௌசண்ட் டுவெல்ல இது நடந்தது இந்த பைக்கோட அட்டாக். அதே மாதிரி திரும்பி ரிப்பீட் ஆச்சு டூ தௌசண்ட் டென்ல மல்டிபிள் லெவல்ஸ்ல இந்த டிஸ்ட்ரக்ஷன். ஒன்னு வந்து பீப்புளை அங்க ரெசிடென்ட்ஸ், வாலண்டியர்ஸ், ரெசிடென்ட் சன்னியாசிஸ் அவங்கள த்ரெட்டன் பண்றது, மிரட்டுறது, கொலை மிரட்டல் பண்றது. ரெண்டாவது ப்ராப்பர்ட்டியை டிஸ்ட்ராய் பண்றது. அந்த பிக்சர்ஸ் நம்ம பார்த்தோம் எப்படி முன்னாடி ப்ராப்பர்ட்டி இருந்தது அதை மொத்தமா அந்த ஃபேஸே மறைக்கிறது. சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அங்க இருக்கிறது போர்வெல், அதான் நம்மளுக்கு சோர்ஸ் ஆஃப் வாட்டர். அதான் நம்ம பண்றதுக்கு, அக்ரிகல்ச்சர் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே பெரிய கல்லை போட்டுட்டு அதை மூடி வைக்கிறது. அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி லைன்ஸ் இல்லீகலா கட் பண்றது, எலக்ட்ரிசிட்டி அவங்களோட பேர்ல மாத்துறதுக்கு முயற்சி பண்றது, டியூப் லைட், ஃபேன்ஸ் இதெல்லாம் திருடிட்டு போறது. இந்த மாதிரி வேரியஸ் லெவல்ஸ்ல physical attack plus sexual attacks also. அங்க இருக்கிறது பெண் சன்னியாசி மேல செக்ஷுவல் அட்டாக்ஸ் நடந்திருக்கு. ஆனா ஒண்ணு கூடி ரெஜிஸ்டர் ஆயிருக்காது. கம்ப்ளைண்ட் கொடுத்தப்புறம் கூடி அட் மல்டிபிள் லெவல்ஸ்.
கொடுத்த அப்புறம் கூடி ரெஜிஸ்டர் ஆகலை, எஃப்ஐஆர் வந்து ரெஜிஸ்டர் ஆகாம அப்படியே விட்டுருக்கு.
மேம், இப்போ நீங்க எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் ஆகல அப்படின்னா ஜுடிஷியரி கிட்ட போக முடியலைங்களா மேம் அந்த டைம்ல?
ஆக்சுவலா போயிருக்கோங்கய்யா, நாங்க போயிருக்கோம். இப்ப நீங்க ஆக்சுவலா இப்ப நம்ம காமிக்கிறோம் பாருங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து நம்மளோட பெண் சன்னியாசிகள் மேல ரேப் அட்டம்ப்ட் நடந்திருக்கு. இதை வந்து நாங்க கம்ப்ளைண்ட்ல ஃபைல் பண்ணிருக்கோம். ஆனா அத போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறது மட்டும் இல்ல, அதோட சீரியஸ்னஸ் தெரிஞ்சதுனால மட்டும்தான் அதையும் அப்படியே ட்விஸ்ட் பண்ணி ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்டா வந்து சிஎஸ்ஆர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நடந்திருக்கு. நம்மளோட பெண் சன்னியாசி வந்து கைப்பட எழுதி கொடுத்திருக்காங்க அவங்க மேல என்னெல்லாம் அட்டாக் நடந்திருக்கு அப்படின்ட்டு. ஆனா அதை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் கிரிமினல் இஷ்யூ வந்து சிவில் டிஸ்பியூட்டா காமிச்சு சிஎஸ்ஆர் ஃபைல் பண்ணிருக்கிறது. அதுக்கப்புறம் கூட எந்த நியாயமும் கிடைக்கல. இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி டுவெண்ட்டி டென்ல இருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் கண்டினியூஸா அட்டாக்ஸ் நடந்துட்டே தான் இருக்கு. டுவெண்ட்டி டுவெல்வ்ல வந்து நம்மளுக்கு வந்து ஃபேவரபிளா கோர்ட்ல இருந்து நம்மளுக்கு ஆர்டர் வந்துருச்சு, இது இர்ரிவோக்கபிள், இது வந்து கைலாசத்தோட ப்ராப்பர்ட்டி தான், தியானபீடத்தோட ப்ராப்பர்ட்டி தான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நடக்கிற அட்டாக்ஸ் எல்லாம் மேக்சிமம் சிஎஸ்ஆர் லெவலுக்கு தான் போயிருக்கே தவிர அதுக்கு மேல நம்ம பக்கம் எந்த வித சப்போர்ட்டும் நியாயமும் நம்மளுக்கு வந்தது கிடையாது.
இத்தனை வருஷமா நடந்தாலும் இந்த கடந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களா டார்ச்சர், அதே மாதிரி இந்த தாக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா நடந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருந்தீங்க. ஸோ அது வந்து அதற்கான காரணம் என்ன? What is the motive of Ganesh for that particular attack?
எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணிடணும் அப்படிங்கிற மோட்டிவ் தான் இது எல்லாமே. இப்ப நைட் இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நம்ம பாக்குற வீடியோ. அப்போ காலையில போலீஸ் வந்துட்டு போறாங்க. நைட் இப்ப நீங்க பாக்குற அத்தனை போலீஸ், முப்பது போலீஸ் கிட்ட வந்திருக்காங்க. நைட்டு உடனே வந்து அதே ராத்திரி அட்டாக் நடக்குது அங்க. நைட்டு வராங்க, ரவுடிங்க வராங்க, டோரை உடைக்கிறாங்க. சோ இதெல்லாமே நம்ம பாக்குறப்போ யாரு நம்மளுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றவங்களே இங்க லோக்கல்ல இருக்கிற அந்த ரவுடிகள் கூண்டர்களோட கை கோர்த்துட்டு இது நடக்கிற சதியாதான் இதெல்லாமே நம்மளால பார்க்க முடியுது. எவிடென்டா இருக்கு இதெல்லாமே.
அண்ட் ஆல்சோ இப்போ ராஜபாளையம்ல நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க ஆல்ரெடி, அந்த வீடியோஸ்ல நான் பார்த்தேன். என்னன்னா அந்த ராஜபாளையம்ல வந்து கொஞ்சம் குரூவலாவே அட்டாக் நடந்திருக்க மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அது அங்க என்ன நடந்தது சார்?
கண்டிப்பாங்க. ஆக்சுவலா நம்ம கூட ராஜபாளையத்துல இருந்து ஆஹ் உதயகுமார் ஐயாவும் தீபாமாவும் நம்ம கூட இணைந்திருக்காங்க. இப்போ நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம பாக்குற அட்டாக்ஸோட டைம் லைன் வந்து நம்ம பார்க்கலாம். உதயகுமார் ஐயாவும் தீபாமாவும் தான் வந்து ஆக்சுவலா அங்க கைலாசா ராஜபாளையத்துல கடந்த இருபது வருஷமா அங்க இருக்காங்க. சோ அவங்க தான் வந்து இதை டைரக்டா ஃபர்ஸ்ட் ஹேண்டா இந்த அட்டாக்ஸ் எல்லாமே விட்னஸ் பண்ணிருக்காங்க, அவங்க தான் பார்த்திருக்காங்க. சோ தீபாமா, நீங்க ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் இதை பத்தி நீங்க ஷேர் பண்ணலாமா?
Twenty twenty one twenty twenty one வரைக்குமே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். எங்களை வந்து அரெஸ்ட் பண்ண, அதாவது இந்த இடத்த வெக்கேட் பண்ணக்கூடாது அப்படின்றது இல்லீகல் அப்படின்றதுக்கான எல்லா கம்ப்ளைண்ட்டும் எடுத்துன்னு போய் சப் கலெக்டர்கிட்டயும் டிஎஸ்பி ஆஃபீஸ் எல்லா ஆஃபீஸ்லயும் ரெஜிஸ்டர் பண்ணிடுறோம். ஆனா டுவெண்ட்டி டூ கே வந்து, அதாவது சாட்டர்டேல வந்து எங்களை இல்லீகலா வெளியே போன வெளியே இழுத்து தர தரன்னு எடுத்துட்டு போய் வண்டியில போடுறது, போனை கட் பண்ணி நாங்க ரெக்கார்ட் பண்றோன்றதுக்காக போனை தூக்கி போடுறது, போனை எடுத்து புடுங்கி வச்சிடுறது, ஒரு மீடியா வந்து எடுக்கிறாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து பிலிமை டெலீட் பண்ணுன்றது, அவங்கள எடுக்க விடாம தடுக்கிறது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்களை டிராக் பண்ணி கடத்தி எடுத்துட்டு போகுது, அதாவது வெளியே இழுத்துன்னு போய் சன்னியாசிகள், குழந்தைகள் எல்லாம் இது வரைக்கும் கடந்த ஆறு நாள் ஆச்சு சார். ஆறு நாளா எங்க குழந்தைய பார்க்க முடியும் இன்னும் பார்க்கல நாங்க.
முடியல.
குழந்தையை காணோங்களா? இப்ப குழந்தைய ஆஹ் கடத்திட்டு போயிட்டாங்கன்றாங்க.
கையில இல்லையா, எங்க இருக்காங்கன்னு தெரியலையா இன்னும்.
பட் கூட்டிட்டு போனது போலீஸா?
ஆனாலும் ஆமா சார், நீங்களே வீடியோல பார்க்கலாம்.
ஆமாயா.
வீடியோ இருக்கு, ரெக்கார்டு அவங்க பண்ண வீடியோல இருக்கு, அங்க பாருங்க.
அது என்னையா பாவம் பண்ணுச்சு? குழந்தைன்னு கூட உங்களுக்கு பார்க்க தெரியலையா?
ரெண்டு குழந்தை என்னங்க ஐயா பண்ணுச்சு? இருந்தாலும் அந்த ரெண்டு குழந்தையும் கூட அதை விட முக்கியமானது எப்படி நம்ம முன்னோர்கள் நம்மளை காப்பாத்தி கொண்டு வந்த விக்கிரகங்கள், அவங்களாலதான் இன்னமும் நம்ம இருக்கோம். அந்த விக்கிரகங்களை எப்படி அந்த வைணவர்கள் எப்படி நம்ம பாதுகாத்து விக்கிரகங்களை கொண்டு வந்தாங்களோ அந்த மாதிரி எங்களுக்கு அடுத்த குழந்தைய விட இங்க ஓடி போய் எங்க விக்கிரகங்களை காப்பாத்தணும். ஏன்னா நீங்களே பாருங்க, அட்டாக்ஸ்ல பாருங்க, கதவை உடைச்சு உள்ள இழுந்து எடுத்துட்டு போறவங்க விக்கிரகங்களை உடைக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க, குண்டாசோட வர்றாங்க, கோயிலை அழிக்கிறதுக்கு ரெடியா வர்றாங்க. எங்களுக்கு தோண ஒரே விஷயம், ஃபர்ஸ்ட் நாங்க ஒரு எங்க விக்கிரகங்களை முதல்ல காப்பாத்தணும். ஏன்னா கடவுள் காப்பாத்துவார் எங்களை, ஆனா கடவுள் சிலையை காப்பாத்துறதுக்கு யார் இருக்கா? கடவுள் விக்கிரகங்கள் மூலியமா தான் நம்மள ரிசீவ் பண்றோம் ஒவ்வொரு விஷயத்தையும். யார் இருக்கா காப்பாத்துறதுக்கு? எங்க உசுரே போனாலும் எங்க உயிரை கொடுத்தாது எங்க கோயிலை காப்பாத்துவோம், எங்க விக்கிரகங்களை காப்பாத்துவோம் அப்படின்னு ஓடி வந்துதான் நாங்க உள்ள ஒளிரோம். எங்களை பின்னாடியே திறந்து வந்தவங்க எங்களை உள்ள லாக் பண்ணிட்டாங்க. கிடந்து அங்கேயே சாவடி அப்படின்னு லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. கரண்ட அதை கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. திரும்ப மறுபடியும் நைட்டு அட்ராசிட்டிஸ் அவங்களோட குண்டாசோட வந்து கதவை உடைக்கிறாங்க, போலீஸே உடைச்சி எடுக்கிறாங்க. குண்டாசன் நாங்க லைவ்ல தெரிவிக்க உடனே அப்படியே பேக் அடிச்சு ஓடி போயிட்டாங்க.
கொலை பண்றதுதான் அவங்களோட முதல் வந்து கொலை பண்றணும், நீங்க உள்ள வச்சு உள்ளே போ பண்ணிடணும் அப்படின்றதான் அவங்களோட பிளான்.
அதுக்கப்புறம் நாங்க கடத்தி கொண்டு போய் தான் போலீஸ் ஸ்டேஷன்ல நிறுத்துறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல நிறுத்தி உட்கார வைக்கிறாங்க. அங்க எந்த சப்ளையும் இல்ல, ஒரு அடிபட்டத்துக்கு ஃபர்ஸ்ட் எய்டு கிடையாது. அதுக்கப்புறம் நாங்க எங்களை எப்படியாவது மிரட்டி பாக்குறாங்க, எப்படியாவது நாங்க பணிஞ்சிருவோம் போட சொல்றாங்க, கையெழுத்து போடுங்க.
கையெழுத்து போட சொல்றாங்க, எஃப்ஐஆர் கையில கையெழுத்து போடுன்னு
எஃப்ஐஆர் கொடுக்கல. நாங்க எங்களுக்கு அரெஸ்ட் பண்ணதுக்கு ஒரு எஃப்ஐஆர் கிடையாது, அரெஸ்ட் வாரண்ட் கிடையாது.
கழு கழுத்துல கத்தி வச்சு கேக்குறாங்க, எஃப்ஐஆர் போ கையெழுத்து போடுன்னு கேக்குறாங்க.
என்ன ஆனாலும் பகவான் நித்யானந்த பரமசிவம் பரமசிவன் அவர்கள் வந்து நம்மளை காப்பாத்துவார் அப்படின்னு நம்ம சொன்னப்போ காப்பாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சவால் விட்டு கழுத்துல இருக்கிற நம்மளோட அந்த தங்க ருத்ராட்சத்தையும் சரி, அந்த மங்கள் மாங்கல்யத்தையும் சரி, யஜ்ஞோபவீதத்தையும் சரி, இது எல்லாத்தையும் அறுத்தி எடுக்கிறாங்க.
ஏன் பாத்துக்கலாம் யாரும் வந்து காப்பாத்துறா அப்படின்ட்டு ஓப்பனா அப்படி எல்லாம் இது வந்து போலீஸ் நடக்குது. இன்னும் பயங்கரமா மோசமான விஷயங்கள் இதுவும் பெண் பெண் சீடர்கள் பெண் சன்னியாசிகள்லாம் வந்து ட்ரெஸ்ஸை கழட்ட வச்சு இதெல்லாம் பண்ணிருக்காங்க. இது பப்ளிக்ல நடந்திருக்காங்க போலீஸ்ல.
S D S P, S I, inspector, sub collector எல்லார்ட்டையுமே பர்சனலா போய் ரெஜிஸ்டர் போஸ்ட்ல அனுப்பி இமெயில் அனுப்பி எல்லாருக்குமே சொல்லியாச்சு மண்டே ஹியரிங் வருதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா தேர்ஸ்டே ஹியரிங் வந்தது, மண்டே ஆக்சுவலி ஃபுல் ஹியரிங் நடக்கும் போது எல்லாமே சொன்னப்புறம் இது நடக்கிறது வந்து வீக்கெண்ட்ல கரெக்டா சாட்டர்டே சண்டே, ஏன்னா கோர்ட்டுக்கு போக முடியாது.
ஓகே. இப்போ மேம் அதுக்கப்புறமா அந்த குழந்தைகளை வந்து தே- தேடுறதுக்கான எந்த ஒரு இதுலயுமே அவங்க பெற்றோர்கள் இறங்கலையா? தீபா மேமும் சரி, அவங்களுடைய ஹஸ்பண்டும் சரி.
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு எங்களுக்கு எங்களை அரெஸ்ட் பண்றதுக்கே ஒரு எஃப்ஐஆர் கொடுக்கல, எதுவும் பண்ணல. இதை நாங்க போய் கேட்டோமோ கேட்டு ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனா தேடிட்டு இருக்கோம் சார். நாங்க போய் ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனா பர்சனலா போய் தேடிட்டு இருக்கோம். அவங்கள நம்பருக்கு அவங்க கிட்ட ஏன் சார் எங்களை அரெஸ்ட் பண்றதுக்கு நான் ஒரு லாயர் சொல்றேன், ஒரு எஃப்ஐஆர் காமிக்கல, அதையே காமிக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப இதுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்களா? ஈவன் தோ நாங்க போய் எல்லார்கிட்டயும் ஒவ்வொருத்தர்கிட்டயும் நேரடியா கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்களுக்கு எங்க குழந்தைய நாங்களே பர்சனலா போய் தேடிட்டு இருக்கோம். பட் இன்னுமே இன்னுமே எங்க குழந்தை கிடைக்கல.
நீதிமன்றத்துல கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது அஹ், அதே சமயத்துல வந்து ஒரு அரெஸ்ட் நடந்ததுங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தீங்க. அங்க என்ன நடந்தது ஆக்சுவலா?
இது வந்து ஆக்சுவலி நம்ம பார்த்தா ஹியரிங் நடந்துருக்கு. ஒரு மூணு மணிக்கு ஜட்ஜ் வந்து ஆர்டர் கொடுக்கறா. நம்ம வந்து அ- அன்னைக்கு சாட்டர்டே சண்டே நடந்தது எல்லா அட்ராசிட்டிஸ் அது வந்து ஃபுல்லா எவிடன்ஸா பிரிண்ட் அவுட்ஸா எவிடன்ஸா நம்ம ஜட்ஜ்ட்ட காட்டுறோம். அவர் வந்து ஷாக் ஆறா, இந்த மாதிரி நடக்க முடியுமா ஸ்டேட்டை கொஸ்டின் பண்றா, இது என்ன என்ன நடக்கிறது? அவங்களோட ஒரு பதிலும் இல்லை. இது பார்த்துட்டு இமீடியட்லி கோர்ட் என்ன சொல்றது, ஸ்டே ஆர்டர் கொடுக்கறது. ஸ்டே ஆர்டர் கொடுத்தது three o'clock stay order வருது. த்ரீ தேர்ட்டி என்ன நடக்கிறது சேத்தூர்ல சேத்தூர்ல வந்து போலீஸ் வரா, நம்ம சேத்தூர் பீப்புள் இருக்காங்க. அஹ், இது வந்து அவங்க ஆக்சுவலி என்ன நடக்கிறது அப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணினது இதை நாங்க அஹ், காட்டுறோம் என்ன நடந்தது ஆக்சுவலி ஆஃப்டர் ஸ்டே ஆர்டர்.
இப்ப நம்ம ஸ்கிரீன்ல பாக்குறதுங்கயா, இது வந்து நம்மளுக்கு வந்திருக்கிற ஸ்டே இருபத்தி நாலாம் தேதி வந்து கொடுத்திருக்கிற ஸ்டே ஆர்டர். இது நடக்குது, இது நடந்து முடியுது. அதே டைம்ல இது முடிஞ்சு ஆர்டர் வந்த உடனேயே இம்மீடியட்டா வந்து கைலாசா சேத்தூர்ல வந்து இல்லீகல் அரெஸ்ட் பண்றாங்க. அந்த இல்லீகல் அரெஸ்ட் நீங்க பாக்கலாம், போலீஸும் ரவுடிங்களும் வந்து அந்த டோரை உடைச்சி உள்ள இருக்கிற பெண் சீடர்களை, நம்மளோட பெண் சன்னியாசிகளை வந்து கடத்தி இல்லீகலா டீடைன் பண்ணி அவங்க தர தர இழுத்துட்டு போறாங்க. அதை நீங்க நீங்க வீடியோல பார்க்கலாம். அண்ட் இதுக்கப்புறம் இது இதோட நிக்கல. இதுக்கப்புறம் வந்து நாங்க எங்க எங்களுக்கு எங்க போனதுன்னு தெரியல, எங்க கடத்திட்டு போனாங்கன்னு தெரியல, எங்க கூட்டு போனாங்கன்னு தெரியல. நாங்க எல்லாரையும் எல்லா பக்கமும் கூப்பிட்டு கேட்டு பாக்குறோம், யாருமே இல்ல, எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாங்க.
ஆனா அதுக்கப்புறம் நம்ம கிட்ட பல கால் ரெக்கார்டிங்ஸ் இருக்கு. அதுல வந்து கிளியரா தெரியுது இவங்க வந்து இல்லீகலா டீடைன் பண்ணி அவங்களை சித்திரவதம் பண்ணிருக்காங்க. அதை வந்து ஃபர்ஸ்ட் ஹேண்டா நம்மளோட வீடியோ வச்சிருக்கோம். இப்ப நம்ம பிளே பண்றோம். எப்படி வந்து அந்த நம்மளோட பெண் சன்னியாசிகளை, சேத்தூர்ல இருக்கிற பெண் சன்னியாசிகளை வந்து சித்திரவதை பண்ணிருக்காங்க அப்படின்ட்டு.
நாலு நாளாக நாங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஃபுட் இல்லாமல், வாட்டர் இல்லாமல், எலக்ட்ரிசிட்டி இல்லாமல், ஹெல்த் ரொம்ப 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 ஸ்பாயில் ஆயிடுச்சு. என்னோட கண்ணெல்லாம் இப்படி ஆனதே இல்லை, தூக்கம் இல்லாமல். நாலு நாளாக ரவுடிங்க வந்து தட்டுறாங்க, போலீஸ் வந்து தட்டுறாங்க, கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. இன்னும் என்னதான் அனுபவிக்கணும்னு தெரியல இவங்ககிட்டலாம், குண்டாஸ்கிட்டையும் போலீஸ்கிட்டையும்.
அதாவதுங்கய்யா நம்ம பாக்குறது என்ன கிளியரா தெரியுதுன்னா, இவ்வளோ நம்ம பக்கம் எவ்வளோ ஆர்டர் வந்திருக்கு. இது வந்து இருபத்தி நாலாம் தேதி ஆர்டர் வந்திருக்கு, இருபத்தி அஞ்சாம் தேதி நம்மளுக்கு வந்திருக்கு, அதுக்கு முன்னாடி வேற வந்திருக்கு. இவ்வளோ வந்து ஜுடிஷியரி சைட்ல இருந்து நம்மளுக்கு எவ்வளோ சப்போர்ட் இருந்தாலும் கிரவுண்ட்ல வந்து ரியாலிட்டியை நம்ம பார்த்தோம்னா அந்த ஹிந்து விரோத தீய சக்திகள், இந்த கணேசனும் அவனோட மீடியா மாஃபியா, அந்த ஹோல் மாஃபியா கேங்கோட சேர்ந்துட்டு அங்க இருக்கிற லோக்கல் போலீஸ், லோக்கல் ரவுடிஸ் அவங்கள வச்சுட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ தான் பண்றாங்க. ஏன்னா இந்த அட்டாக் நம்ம பாக்குறப்போ கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு, வந்திருக்குங்கிறது எங்க சைட்ல இருந்து ஆடியோ ரெக்கார்டிங் இருக்கு, நாங்க சொல்லியிருக்கோம், நாங்க கூப்பிட்டு இன்ஃபார்ம் பண்றோம் எங்க சைட்ல இருந்து இருக்கு அப்படின்ட்டு. அதை மீறி அதெல்லாம் எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது, இதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்க என்னன்னா பண்ணிக்கோ, அது உங்க ப்ரொசீஜர், இது எங்க ப்ரொசீஜர் அப்படின்ட்டு ஹைகோர்ட் ஆர்டரை வந்து அவங்கள அவமதி அவமதிச்சு டைரக்டா இது இதோட ஆடியோ ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே இருக்கு. இது எல்லாமே நாங்க டைரக்டா கோர்ட்டுக்கு பிரசன்ட் பண்ணோம். இதை பிரசன்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து ஆனரபிள் ஜஸ்டிஸ் வந்து மிக கடுமையா வந்து அவங்கள வந்து கண்டிச்சாரு, நீங்க பண்ணது வந்து ரொம்ப தப்பு அப்படின்ட்டு. ஆக்சுவலா வந்து அன்னைக்கே நமக்கு ஜஸ்டிஸ் வர வேண்டியது. ஆனா ஆப்போசிட் சைட்ல இருந்து இந்த ஸ்டேட்டும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து வந்து அவங்க வந்து இல்ல எங்க கவுண்டர் ஃபைல் பண்றதுக்கு ஒரு வாரம் வேணும் அப்படின்னாங்க. அதுவுமே ஆனரபிள் ஜஸ்டிஸ் வந்து எதுக்கு ஒரு வாரம், இத்தனை நாள் நடந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்பவும் வன்மையா கண்டிச்சாரு. ஆனா அவங்க வந்து வேற வழி இல்லாததுனால ஏப்ரல் ஏழாம் தேதி வரைக்கும் தள்ளி போட்டிருக்காங்க. ஆனரபிள் ஜஸ்டிஸ் வந்து கிளியரா சொல்லிட்டாரு, ஏப்ரல் ஏழாம் தேதிக்குள்ள இது முடிச்சே ஆகணும், அன்னைக்கு வந்துட்டு நீங்க ஃபைல் பண்ணிட்டு போயிட்டு வர்றதெல்லாம் கிடையாது, அன்னைக்கே இந்த ஹியரிங் க்ளோஸ் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு. இப்போ இதேதான் இப்போ இப்போ எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, எங்களுக்கு என்ன பயம்னா, இப்போ இந்த ஏழு நாள் இருக்கு தோராயமா, இந்த ஏழு நாள்ல இவங்க என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. இன்னைக்கும் ரவுடிகள் வராங்க, இன்னைக்கும் போலீஸ்ங்க வராங்க, இன்னைக்கும் அங்க வந்து இல்லீகலா டிராக்டர் ஜேசிபி எல்லாம் வந்திருக்கு, அங்க இடிச்சு தள்ளணும் அப்படின்ட்டு, லேண்ட் ரெவன்யூ கிட்ட இருந்து வந்திருக்காங்க அப்படின்ட்டு. சோ இதெல்லாம் எவ்வளவுதான் நம்ம சைட்ல வந்து நம்மளுக்கு கோர்ட்ல இருந்து நமக்கு சப்போர்ட் இருந்தாலும் கிரவுண்ட்ல நம்ம வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இடிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க, உடைக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க, கொல்லறதுக்கு தயாரா இருக்காங்க. நீங்க பாக்கலாம், ஜேசிபியும் சரி டிராக்டரும் வந்திருக்கு, முள்வேலி வந்து எடுத்து வந்து போட போறாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு கோர்ட்ல ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் சோ இந்த மாதிரி அட்டாக்ஸ் கண்டினியூஸா நடந்துகிட்டே தான் இருக்கு நம்ம மேல. இதுக்கு மேல என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதும் எங்களுக்கு தெரியாது. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நாங்க ரொம்ப உறுதியோட இருக்கோம். இது என்னன்னா, நம்மளோட இந்த அட்டாக்கோட என்டையர் ரீசன் எதனால நான் மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன். இந்த அட்டாக்கோட என்டையர் ரீசன் வந்து நீங்க பாத்தீங்கன்னா, சுவாமிஜி அவர்கள் பகவான் நித்யானந்த பரமசிவம் அவர்கள் வந்து பரமசிவனோட நேரடியான அவதாரமா இருந்து இந்த ஹிந்து சனாதன தர்மத்தை வந்து எப்படியாவது புனரமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உயிர் அவரோட தன்னோட உயிரையே வந்து தியாகம் பண்ணியிருக்காரு. அத வந்து அந்த மிக பெரும் பணியை வந்து எப்படியாவது அழிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக நடத்துற தாக்குதல் தான் இது எல்லாமே. ஆனா நாங்க வந்து இதை நிப்பாட்டல, நாங்க வந்து இதை கண்டிப்பா ஃபைட் பண்ணுவோம். இது ஏற்கனவே நாங்க யுனைடெட் நேஷன்ஸ்ல நாங்க எடுத்துட்டு போய் ரெப்ரசென்ட் பண்ணிருக்கோம். அதே மாதிரி நேஷனல் லெவல்லையும் நம்ம பல அதிகாரிகள் கிட்ட நம்ம ஏற்கனவே இதை எடுத்துட்டு போய் நம்ம சொல்லியிருக்கோம். சோ இன்டர்நேஷனல் லெவல்ல இதை எடுத்துட்டு போயிட்டு நாங்க ஜஸ்டிஸ் கண்டிப்பா வாங்கியே தீர்வோம் இதுக்கு.
ஓகே சார், இது வந்து கண்டிப்பா மக்கள்கிட்ட போய் சேரும் சார். அடுத்த ஹியரிங்ல உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து கிடைக்கும்னு நம்புவோம். ஸோ நன்றி சார்.
நன்றிங்கய்யா.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.